Kashmir இல் சோஃபியான் மாவட்டத்தில் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்ட 3 தீவிரவாதிகளிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், என்னென்ன ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, மிக முக்கியமாக நேற்று ஒரு என்கவுண்டரானது நடைபெற்றது சோஃபியான் பகுதியில். இதில் ராணுவத்தினருக்கு கிடைத்த, குறிப்பாக ராஷ்டிரிய ரைபிள்ஸ் பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி நேற்று அந்த சோஃபியான் பகுதியில் இருக்கக்கூடிய கெல்லர் என்ற பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. அதில் அந்த சுற்றி வளைக்கப்பட்டு அந்த பணிகள், தேடும் பணிகள் தொடங்கிய உடனேயே தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் தூக்கி துப்பாக்கி சூடில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இந்த துப்பாக்கி சூடானது தீவிரமடைந்தது. பல மணி நேரம் நடைபெற்ற இந்த துப்பாக்கி சூட்டின் முடிவில் 3 தீவிரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த 3 பேரும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் என்பது தற்போது முதற்கட்டமாக தகவல் வெளியாகிறது. இதில் குறிப்பாக இருவர் புதிதாக, அதாவது கடந்த ஆண்டுதான் இவர்கள் லஷ்கர் இ தொய்பாவில் இணைந்திருக்கின்றனர். அண்மையில் அந்த Kashmir பகுதியில் பணிபுரக்கூடிய வேற்று மாநிலத்தரை சுட்டுக் கொன்ற வழக்குகள் எல்லாம் இவர் பெயர்கள் தான் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகிறது. அவர்களிடமிருந்து பல ஆயுதங்கள் தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக 2 AK-47 ரக துப்பாக்கிகள், அசால்ட் ரைபிள்ஸ் அது தற்போது அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏராளமான துப்பாக்கி குண்டுகள் மற்றும் தொலைத்தொடர்பு கருவிகள் தற்போது அவர்களிடம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் தேடுதலானது தொடர்ந்து நேற்றிலிருந்து நடைபெற்று வருகிறது. அபிநயா.
சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளிடமிருந்து நிறைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இது சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முகிலன்.